அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்களால் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் அருளிய விண்ணப்பங்கள் என்ற பகுதியை சிந்தித்து கொண்டுள்ளோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய பெருவிண்ணத்தை சிந்தித்து கொண்டுள்ளோம். எல்லாம் வல்ல இயற்கை உண்மை கடவுளே, உபகாரத்தால் பெற்ற தந்தை என்பான் ஒருவனது சுக்கில துளியின்கண் எத்தனையோ துளியின்கண் என்னை ஓர் பகுதி பேரணுவிற் பெருக்கி வெளிப்பட இருத்திய காலத்திலும் எனக்குள் உள்ளொளியாகி இருந்து அப்பகுதி பேரணு உருவை சிருஷ்டித்து அருளினீர். அன்றி புறத்தில் யாவராலும் சகிக்கப்படாத அதன் அருவருப்பையும் அசுத்தத்தையும் தீ நாற்றத்தையும் சகித்து அச்சுக்கில துளியினிடத்து ஓர் ஆவி உருவாகியிருந்து அத்துளியின் கண்ணுள்ள பலவகை விரோத தத்துவங்களால் சிறிதும் தடைப்படாமல் என் உருவையும் காத்தருளினீர். அன்றி அங்கனம் அரும்பிய ஆன்ம சக்தி கலைகள் வெளிப்பட விளக்கி வளர்த்தும் அருளினீர்கள். உபகாரத்தார் பெற்ற தாய் என்பாள் ஒருத்தியின் சோனித திரளில் என் உருவை சேர்க்கும் வரையில் அப்போது அப்போது என் உருவை சிதைப்பதற்கு எதிரிட்ட துரிசுகள் எல்லாவற்றையும் நிக்கிரகம் செய்வித்து அருளினீர். இங்கனம் புரிந்த தேவரீரது திருவருட் பெருங்கருணை திறத்தை எங்கனம் அறிவேன், எவ்வாறு கருதுவேன், என்னென்று சொல்லுவேன்? எல்லாமுடைய இயற்கை விளக்க கடவுளே, தாய் கருப்பையிற் சோனித திரளில் சேர்த்து என்னை ஓர் பூத பேரணு உருவிற் பெருக்கி வெளிப்பட இருத்திய காலத்திலும் எனக்குள் உள்ளொளியாகி இருந்து அப்பூத பேரணு உருவை சிருஷ்டித்து அருளினீர். அன்றி புறத்தில் எவராலும் சிறிதும் சகிக்கப்படாத அதன் அசுத்தம், அருவருப்பு, துர்க்கந்தம் முதலியவற்றை பொறுத்து அச்சோனித திரளில் ஓர் ஆவி உருவாகி இருந்து அத்திரளினுள் உள்ள பலவகை விரோத தத்துவங்களால் சிறிதும் தடைப்படாமல் என்னுருவை காத்து அருளினீர். அன்றியும் அவ்விடத்து எதிரிட்ட துரிசுகள் எல்லாவற்றையும் நிக்கிரகம் செய்து அருளினீர். அன்றி அங்கனம் பூத்த ஆன்மசக்தி கலைகள் வாட்டமடையாது வெளிப்பட்டு விளங்க வளர்த்து அருளினீர். அன்றியும் தாய் கருப்பையினிடத்து பூதப்பேரணு வரிவிற் கிடந்த என்னை அக்கருப்பையிற் பௌதிக பிண்ட வடிவில் இருத்தும் வரையில் நச்சுக்கிருமி, நச்சுக்காற்று, நச்சு சுவாலை முதலிய உற்பாத வகைகளால் எனது பூத பேரணுவை சிறிது சிதறி வேறுபடாமலும் காத்து அருளினீர்கள். அன்றியும் தாய் கருப்பையிற் பௌதிக பிண்ட வடிவில் என்னை இருத்திய காலத்திலும் எனது இச்சை, ஞானம், கிரியைகளை வெளிப்படுத்துதல் முதலிய உபகரிப்பு அதிகரிப்புகளுக்கு உரிய உபயோக தத்துவ உறுப்புகள் எல்லாவற்றையும் குறைவின்றி வகுத்து அமைத்து வளர்த்து காத்து அருளினீர்கள். அன்றியும் அடியேன் தாய் கருப்பையிற் பிண்ட வடிவிற் கிடந்த காலத்து இரும்பிற் பெரிதும் கனமுடையதாய் இருட்குகையில் பெரிதும் இருளுடையதாய் மிகவும் சிற்றணு அளவு உடையதாய் அசுத்த முதலியவற்றால் நிரம்பிய அக்கருப்பையினுள் நெருக்கத்தாலும் வெப்பத்தாலும் புழுங்கிய புழுக்கத்தினால் வருந்தி வருந்தி களைத்த போதெல்லாம் அங்ஙனம் அமுதக்காற்றை அடிக்கடி மெல்லென வீசுவித்து அவ்வருத்தமும் களைப்பும் தவிர்த்து காத்து அருளினீர். அன்றியும் தாய் கருப்பையில் பிண்ட வடிவிற் கிடந்து பசியினாற் பரதவித்து மூர்ச்சித்த போதெல்லாம் பூதகாரிய அமுதத்தை எனக்கு ஊட்டுவித்து பசியை நீக்கி மூர்ச்சை தெளிவித்து அருளினீர். அன்றியும் தாய் கருப்பையிற் பிண்ட வடிவிற் கிடந்து பேய் வெருட்டாலும் பேர் இருட்டாலும் பயந்தபோதெல்லாம் நாத ஒளியால் பேய் வெருட்டையும் விந்து விளக்கத்தால் பேர் இருட்டையும் தவிர்த்து என் பயத்தை நீக்கி அருளினீர். அன்றி தாய் கருப்பையின் கண் நேரிட்ட பெருந்தீ, பெருங்காற்று, பேரோசை, பெருவெள்ளம், பெரும் புழு முதலிய உற்பாத துரிசுகளை அனைத்தையும் தவிர்த்து காத்து அப்பிண்ட வடிவில் எனக்கு ஓர் அறிவையும் விளக்கி அருளினீர். அன்றியும் உலகினிடத்தே பிறந்து அனுபவித்தற்கு உரிய சுப அனுபவ பெருக்கம், ஆயுட்பெருக்கம் முதலிய நன்மைகளையும் எனக்கு அப்பிண்ட வடிவின் கண்ணே அமைத்து அருளினீர். அன்றியும் சோனித காற்றின் அடிபடல், யோனி நெருக்கு உண்ணல் முதலிய அவத்தைகளால் அபாயம் நேரிட ஒட்டாமல் காத்து இவ்வுலகத்தினிடத்தே தோற்றுவித்து அருளினீர். இங்ஙனம் புரிந்த தேவரீரது திருவருட் பெருங்கருணை திறத்தை எங்ஙனம் அறிவேன், எவ்வாறு கருதுவேன், என்னென்று துதிப்பேன்? எல்லாமாகிய இயற்கை இன்பக் கடவுளே, தந்தை என்பவனது சுக்கில பையின் கண் யான் வந்து அமைந்த கணப்போது தொடங்கி தாய் என்பவளது சோனித பையின்கண் சென்றடைந்த கணப்போதிற்கு முன் கணப்போது வரையுமாக என்னால் ஒருவாறு அளவிடப்பட்ட 1,09,00,000 6,60,000 கணப்போது பரியந்தம் எவ்வகை தடைகளும் வராதபடி பகுதி பேரணு உருவிற் கிடந்த எனது அகத்தினும் புறத்தினும் அருவாகியும் உருவாகியும் சலித்தல் முதலியனவின்றி அன்போடும் அருளோடும் பாதுகாத்த தேவரீரது திருவருட் பெருங்கருணை தன்மைக்கு இவ்வுலகில் ஒருவாறு ஒரு கணப்பொழுது பாதுகாத்தலிற் சலிப்படைந்தும் தளர்ச்சியடைந்தும் அருவருப்புற்றும் சுதந்திரமற்றும் பராக்கிருந்தும் தடைபடுகின்ற தந்தை முதலிய ஜீவர்களது கருணைத்தன்மையை ஒப்பென்று சொல்வதற்கு எவ்விதத்தினும் சிறிதாயினும் மனம் துணியாமையால் அங்ஙனம் உபகரியாதவனாகி இருக்கின்றேன். ஆதலில் தேவரீரது திருவருட் பெருங்கருணையை என்னென்று கருதுவேன், என்னென்று துதிப்பேன்? அருட்பெருஞ்சோதி தனித்தலைமைக் கடவுளே, தாய் என்பவளது சோனிதப் பையின் கண் யான் வந்து அமைந்த கணப்போது தொடங்கி இவ்வுலகிற் தோன்றிய கணப்போதிற்கு முன் கணப்போது வரையுமாக என்னால் ஒருவாறு அளவிடப்பட்ட 6,48,00,000 கணப்போது பரியந்தம் எவ்வகை தடைகளும் எவ்வகை ஆபத்துக்களும் வராதபடி பூதப் பேரணு உருவிலும் பிண்டப் பெருவடிவிலும் கிடந்த எனது அகத்தினும் புறத்தினும் அருவாகியும் உருவாகியும் சலித்தல் முதலியனவின்றி பெருந்தயவினோடு பாதுகாத்திருந்த தேவரீரது திருவருட் பெருங்கருணை தன்மைக்கு இவ்வுலகில் ஒருவாறு ஒரு கணப்போது பாதுகாத்தலிற் சலித்தும் தளர்ந்தும் அருவருத்தும் பரதந்திரிந்தும் பராக்கடைந்தும் தடைப்படுகின்ற தாய் முதலிய ஜீவர் கருணை தன்மையை ஒப்பென்று சொல்வதற்கு எவ்வகையிலும் எத்துணையும் மனந் துணியாமையால் அங்ஙனம் உபசரியாதவனாகி இருக்கின்றேன். ஆகலில் தேவரீரது திருவருட் பெருங்கருணையை என்னென்று கருதுவேன், எங்ஙனம் துதிப்பேன்? யாவராலும் பிரிதற்கொருபாற்றானும் கூடாத பாசம் என்னும் மகா அந்தகாரத்தில் யான் அது என்னும் பேதம் தோன்றாது அருகிக் கலந்து அளவிறந்த காலம் முன்பின் என்பது இன்றி மூர்ச்சித்து கிடந்த என்னை அம்மகா அந்தகாரத்தினின்றும் ஓர் கணப்பொழுதினுள் அதிகார கிரியையால் அதிகாரண கிரியையால் அதிகாரண பகுதியுருவிற் பிரித்து எடுத்து அருளிய தேவரீரது திருவருட் பேராற்றலை என்னென்று கருதி என்னென்று துதிப்பேன்? சத்திய ஞானானந்த தனித்தலைமைக் கடவுளே, காரணக்கிரியையால் காரண பகுதி உருவினும் அதிசூக்கும கிரியையால் அதிசூக்கும பகுதி உருவினும் சூக்கும கிரியையால் சூக்கும பகுதி உருவினும் பரத்துவ சக்தி சத்தரால் பூத உருவினும் அபரத்துவ சக்தி சத்தரால் பௌதிக வடிவிலும் ஒரு கணப்போதினுள் என்னை செலுத்தாமற் செலுத்திய தேவரீரது திருவருட் பேராற்றலை என்னென்று கருதி என்னென்று துதிப்பேன். அகண்ட பூரணானந்தராகிய அருட்பெருஞ்சோதி கடவுளே, ஜீவனை அதிகரிப்பிக்கும் பூத பிருதிவி தோற்றமும், ஜீவனை விருத்தி செய்விக்கும் பூத நீர் தோற்றமும், ஜீவனை விளக்கம் செய்விக்கும் பூத அக்னி தோற்றமும், ஜீவனை அதிகரிப்பிக்கும் பூத வாயு தோற்றமும், ஜீவனை வியாபகம் செய்வித்தருளும் பூத வெளி தோற்றமும், உப பிருதிவி, உபநீர், உப அக்னி, உபவாயு முதலிய தோற்றங்களும் அவைகள் இருக்கும் இடங்களும் தொழிலிடம் முதலிய இடங்களும் ஒளியறிவு, உருவ அறிவு, சுவையறிவு, நாற்ற அறிவு அதாவது வாசனை அறிவு, பரிசு அறிவு என்னும் ஐவகை குண அறிவுகளும் அவை இருத்தற்குரிய செவி, கண், நாக்கு, மூக்கு, மெய் என்னும் உள்ளிடப் பொறிகளும் அவைகள் உத்தியோகத்திற்குரிய வெளியிடப் பொறிகளும் வசனித்தறிதல்.